திரும்ப நம்ம சேனலுக்கு ஒரு பிரச்சனைங்க. உங்களுக்கு sembulam போட்டால் இண்டிகேட்டே ஆகாது, நம்ம வீடியோஸ் இண்டிகேட் ஆகாது, உங்களுக்கு வந்து சேராது நம்ம போடுற வீடியோஸ் எதுவுமே. ஏற்கனவே நாலு நாள் உடம்பு முடியாமல் சுத்தமாக படுத்துட்டோம், அதனால வீடியோ போடல. அதுக்கு பிறகு போட்ட வீடியோஸ் எல்லாம் இண்டிகேட்டே ஆகலை. ஏற்கனவே அந்த பிரச்சனை இருந்தது, நம்ம யூடியூபோட பேசி சரி பண்ணோம். திரும்ப அந்த பிரச்சனை ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் நம்ம கருத்து போய் சேரக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாகவே இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அதனால நம்ம வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிற நீங்க நம்ம சேனலுக்குள்ளேயே போய் பிளேலிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி காலையில போடுற வீடியோ, சாயந்தரம் போடுற வீடியோ எல்லாமே வந்துடும். நீங்க அதை பாருங்க. வணக்கம் தோழர்களே. ராமரை வைத்து ஒரு மிக நீண்ட அரசியலை செய்து அதுல வெற்றியும் அடைந்திருக்கிறது இந்த காவி கும்பல். ராமரை கடவுள் நம்பிக்கைக்காக இல்லாமல் ஓட்டினுடைய துருப்புச்சீட்டாக பார்க்கிறது இந்த காவிகள். எனவேதான் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம, வெட்கம் இல்லாமல், குறுகுறுப்பு இல்லாம பெத்தலாட்டம் பண்ணி இஸ்லாமியர்களுடைய மசூதியை இடிச்சு எழுதி கொடுத்து ஒரு தீர்ப்பை வாங்கி அங்க கோயிலை கட்டிட்டு நேத்து நாங்க சிலையை நாட்டுகிறோம் அப்படின்னு போய் உட்கார்ந்துருக்கு இந்த காவி கும்பல். இந்த காவி கும்பலுக்கு காலங்காலமா ஜால்ரா அடித்தவர்கள் எல்லாம் அங்கே அழைத்திருக்கிறார்கள். அது மிகப்பெரிய பணக்காரர்கள், சினிமா நடிகர்கள், நடிகைகள், பக்தி மார்க்கத்தில் மூழ்கி போனவர்கள். அமெரிக்கா வந்து நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடியை எங்க ஊருக்குள்ள வராதன்னு சொன்னப்போ அவருக்காக போராடி விசா வாங்கி கொடுத்த டாக்டர் உட்பட எல்லாரும் வந்திருக்கிறார்கள். இதுதான் இவங்க வகுசி. சரிங்க, இங்கே சிலை நாட்டு விழா நடக்குது. ஆனா மந்திரிங்கெல்லாம் எங்க இருந்தாங்க? அமித்ஷா உட்பட அத்தனை பேரும் அந்தந்த மாநிலங்களில் உட்கார்ந்து இந்த விழாவை அரசியலாக்கி கொண்டிருந்தார்கள். எப்படி அரசியலாக்குனாங்க? ஒரு உதாரணம் சொல்றேனே. நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு என்ன உருட்டு உருட்டுனாங்க. ஐயையோ ஐயையோ எல்இடி டிவி வைக்க விடல, ஐயையோ ஐயையோ எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கல, ஐயையோ ஐயையோ அன்னதானம் போட விடல, சிறப்பு பூசை பண்ண விடல, எங்களை பஜனை பாட விடல. நீ தான் எதையாவது செய்ய விட்டா போய் இழவெழுத்து விட்டு வந்துடுற, தெருவுல போய் கலவரத்தை கிழித்து விட்டு வந்துடுற. என்னைக்காவது மனுஷனை மதிக்க தெரியுமா இந்த காவி கும்பலுக்கு? கலவரத்தை பண்ணி ஓட்டு பொறுக்கிறதுலே மும்முரமா இருக்கிறது. அதனால நாங்க கவனமா தான் இருப்போம். தமிழ்நாட்டுக்குள்ள உங்க பாசாங்கு, உங்க உங்க நடிப்பு இதெல்லாம் செல்லாது, உங்க பருப்பு வேகாது தமிழ்நாட்டுக்குள்ள. அதுல நாங்க தெளிவா இருக்கிறோம். அதுல இந்த அம்மா எல்இடி டிவி, நான் என்ன கேட்கிறேன், ஆகம விதி எல்இடி டிவி வச்சு உள்ள ஜால்ரா அடிக்கிறதுக்கு ஒத்துக்குமா? பூசாரியா போனா ஒத்துக்கிறாத கோயில் ஆகம விதி. நீ எல்இடி டிவியை வச்சு உள்ள உருட்டிட்டு உட்கார்றதுக்கு ஓகேனாமா?
என்னம்மா பண்றீங்க? உங்க கேவலமான சில்லறத்தனமான இந்த அரசியல் மக்கள்கிட்ட உங்களை அசிங்கம் தான் படுத்துமே ஒழிய ஒருபோதும் உங்களுக்கான இடத்தை பெற்றுத்தராது. அது தமிழ்நாட்டில் நடக்காது, தென்னிந்தியாவில் நடக்காது, அது வேற. அதுவும் இல்லாமல் எல்இடி டிவி வைக்கிறது உலகம் பூரா வச்சு வேலை பார்க்குறான். இப்ப என்ன அர்த்தம்? சரியான பிளானிங்காக நடக்குது இந்த விஷயம். உலகம் பூரா எல்இடி டிவி வச்சு பேசுங்க, படத்தை போடுங்க, மக்களை வந்து ஆன்மீகத்தை கிளப்பி விடுங்க, அதை அப்படியே கொண்டு வந்து அரசியலாக்குங்க. இவ்வளோ பெரிய நம்பிக்கையை நானூறு ஆண்டு கனவை யார் உருவாக்கி கொடுத்தா? நம்ம ஐயா மோடி தான் உருவாக்கி கொடுத்தாரு அப்படின்னு பஜனை பாடுங்க அப்படின்னு தெளிவா திட்டமிட்டு உலகம் முழுவதும் நேற்று அந்த ஜால்ரா விழா நடந்து முடிஞ்சு போச்சுங்க. ஆனா என்ன நடந்திருக்குன்னா, மாநிலங்கள்ல காவிகள் செய்த அலப்பறை இருக்கு பாருங்க, அது எக்கச்சக்க அலப்பறை. அப்புறம் பார்த்துக்கிட்டு சும்மாவா இருப்பாங்க? இஸ்லாமிய பெண்களை சுத்திக்கிட்டு போய் நின்று ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னா பல்ல உடைச்சு கையில கொடுத்துட்டு அல்லாஹு அக்பர் சொல்லிட்டு போயிடுச்சுங்க. இதுல அசிங்கப்பட்டு நிக்குதுங்க இந்த காவிங்க. சிங்கிளா போய் நின்று அந்த பொண்ணு சிங்கிளா இவங்களை சதறி ஓட வச்சிருக்கு. இதே கர்நாடகத்துல தேவையா காவிகளுக்கு? இதுல என்ன ஆயிப்போச்சு தெரியுங்களா? மாநிலங்கள் ஃபுல்லா காவிகள் பேரணி போனாங்க, பஜனை பாடினாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க பண்ணுங்க வேணாம் இல்லை, கொண்டாடு. ஆனா எல்லாரும் காவிகள் மட்டும் ஒரு தினுசான ஆளுங்க. ஏங்க, அல்லாஹ் அக்பர் யார் சொல்லுவா? முஸ்லீம் சொல்லுவாங்க. பிரைஸ் the Lord, அல்லேலூயா, அதை யார் சொல்லுவா? கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க. அவங்க அவங்களுக்குள்ள சொல்லிக்குவாங்க, கடவுள் நம்பிக்கையோட தன் சகோதரர்களையும் இந்த சக நண்பர்களையும் பார்க்கும்போது சொல்லுவாங்க. இந்த காவி பயல்க மட்டும், சங்கி பயல்க மட்டும் அடுத்த மதத்துக்காரனை பிடிச்சி இழுத்துட்டு வந்து உட்கார வச்சு அடிச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு அடிப்பான். இதெல்லாம் பக்தியா? அந்த கேவலப்பட்டதை தான் இப்பையும் செஞ்சு அடி வாங்குறாங்க கர்நாடகத்துல. இன்னைக்குங்க மும்பையில ரயில்வே ஸ்டேஷன்ல நீ ரயில் ஏற போனேன்னா பெட்டி படுக்கையோட மரியாதை ஏறி போயிருக்கணும். அங்க காவி கொடியை வச்சுக்கிட்டு ஆர்எஸ்எஸ் கொடியை வச்சுக்கிட்டு அங்க போய் என்ன பண்ணிருக்கிறாங்க? ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு எங்க போய் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள போய் உட்காந்துட்டு கத்திட்டு இருந்திருக்காங்க. அது யாரை பார்த்து? அங்க இருக்கிற இஸ்லாமியர்களை பார்த்து. அவங்கெல்லாம் மொத்தமா ஒண்ணு திரண்டு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். இது ஒரு பெரிய கலவர சூழலை உருவாக்கிருச்சு. அப்புறம் காவலர்கள் ஓடி வந்து காவிகளை பிடிச்சி தூக்கி வெளியே எறிஞ்ச பிறகு கலவரம் அடங்கியிருக்கு. இப்படித்தாங்க போற இடத்துலலாம் புடனிலேயே அடி வாங்கிட்டு வர்றானுங்க இந்த காவிங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னா, சிறுபான்மையினரை இந்திய சூழலில் எதிரிகளாக காட்டி அவங்கள நாங்க அடிச்சு துன்புறுத்தி ஓட்டா மாத்துவோம் அப்படின்னு சில்லறத்தனமா கோமாளி அரசியலை செஞ்சிட்டு இருக்கு இந்த கும்பல்.
சரி, இங்கதான் மும்பையில தான் அப்படி அப்படின்னா குஜராத்லயும் கல்லறி வாங்கிட்டு போயிருக்கு இந்த கும்பல். இஸ்லாமியர் பகுதியில வேணும்னே போய் இது பண்ணி அங்க இருக்கிற இளைஞர்கள் மூஞ்சியை சேர்த்து கல்லெடுத்து அடிச்சு அனுப்பி விட்டுருக்காங்க. தேவையா இது? இன்னொரு இடத்துல என்ன பண்ணிருக்கு இந்த காவி கும்பல், கிறிஸ்தவர்களுடைய சர்ச்சில் ஏறி போய் நின்றுக்கிட்டு சர்ச்சில் சிலுவை இருக்கு இல்லையா, அதுலயே காவி கொடியை கட்டிட்டு அப்படியே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு இருக்கானுங்க. இது போற இடத்துல பூரா இந்த நேத்து வந்து நடந்த செய்தியை நான் பாக்குறேன். இதுக்கு இடையில இதே கர்நாடகத்துல கூர்க் பகுதியில இருக்கிற பிஜேபி எம்பி பிரதாப் சின்ஹா அப்படின்ற எம்பி ஒரு அற்புதமான வேலை செஞ்சு அசிங்கப்பட்டிருக்காரு. அவர் போய் சாமியை கும்பிட்டுருக்கணும், இல்லைன்னா ஜெய் ஸ்ரீராம் நாலு காவிகளோட சேர்ந்து உட்காந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லியிருக்கணும். அவர் புதுசா ஒரு அரசியலை கிரியேட் பண்றாராம். அவர் என்ன பண்ணியிருக்காரு, மைசூர்ல தான் இன்னைக்கு இருக்கிற ராமர் சிலையினுடைய சிலையை செய்வதற்கான கல் எடுக்கப்பட்டது மைசூர்ல. குஜ்ஜே கவுடனபுரா, அந்த ஊருக்கு பேரு குஜ்ஜே கவுடனபுரா. மூணு சிலையை செய்ய வச்சு அதுல ஒன்ன தேர்ந்தெடுத்திருக்காங்க. இன்னைக்கு வைக்கப்பட்ட சிலை மைசூர்ல செய்யப்பட்ட சிலை தான் இன்னைக்கு கருவறையில வைக்கிற சிலையா தேர்வு செய்யப்பட்டுச்சு. உடனே இந்த எம்பி என்ன பண்ணிட்டாரு, அந்த ஊர் மண்ணை தொட்டு வணங்கி விட்டு என்னுடைய அன்பை பொழிந்து விட்டு நான் ராமருக்கு மரியாதை செய்வேன் கிளம்பி போயிருக்காரு. போய் அந்த ஊருக்குள்ள நுழைஞ்சோடனே மக்கள் சுத்து போட்டு சாத்தி இருக்கிறாங்க. என்னடே, எத்தனை வருஷமா ஆட்சியில இருந்தீங்க, என்னைக்காவது எம்பி எம்எல்ஏ மந்திரின்னு யாராவது எங்க ஊருக்குள்ள வந்தீங்களா, எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்களா, இன்னைக்கு ராமரை வச்சு நாடகமா போடுறீங்க அப்படின்னு அடிச்சு விரட்டி இருக்கிறாங்க பிரதாப் சின்ஹாவை. அடிச்சு விரட்டி இருக்காங்க அந்த மக்கள். அதுல குறிப்பா விரட்டி அடிச்சது யார் அப்படின்னா அந்த ஊர்ல இருக்கிற தலித் மக்கள், உழைக்கிற மக்கள் இல்லையா, போய் உருட்டிக்கிட்டு இருந்தா அடிச்சு ஓட விட்டுருக்கிறாங்க. இந்த இடத்துலதான் ஒரு முக்கியமான சம்பவம். சிங்கிள் பெண்ணா ஒத்த பொம்பளை பிள்ளையா நின்று அல்லாஹு அக்பர் சொல்லியிருக்கிறாங்க இதே கர்நாடகத்துல. அல்லாஹு அக்பர்னு சொன்னாலே எனக்கு ரெண்டு மூணு நிகழ்வுகள் ஞாபகம் வருங்க. இதே கர்நாடகத்துல ஹிஜாப் விவகாரம் ஓடிட்டு இருந்துச்சுலங்க. அப்ப மாணவிகளை ஹிஜாப் போடாம தான் கல்லூரிகளையும் பள்ளிக்கூடத்துக்குள்ளையும் வரணும்னு காவிகள் அட்ராசிட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப காவிகளே ஒரு குரூப்புக்கு தலையில காவி தொப்பியை மாட்டி விட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வச்சு அலப்பறம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு இஸ்லாமிய பெண் தன் கல்லூரிக்குள்ள கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டிட்டு வரும்போது இந்த மொத்த அறச்சங்கிகளும் சேர்ந்துக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லும்போது ஒத்த பொம்பளை பிள்ளை நின்று அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொன்னதுதான் இந்தியாவை அதிர வைத்த முதல் முழக்கமா நான் பார்க்கிறேன். அதுக்கப்புறமும் நான் பார்த்திருக்கேன். எங்க இஸ்ரேல்ல ஒரு இராணுவ அதிகாரி ஒரு வழிபாட்டு தலத்துல ஒரு மசூதிக்கு முன்னாடி நின்று வழிபட்டு தன் குடும்பத்தோட நின்றுட்டு இருக்கா ஒரு பாப்பா, ஒரு குழந்தை, அவளுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த பொண்ணுகிட்ட போய் ஒரு ஒரு மிலிட்ரியில இருக்கிற ஒரு பொண்ணு டம்முனு கீழே தள்ளி விட்டுட்டு அவங்க பாட்டு போறாங்க.
அது பார்த்தீங்கன்னா கூடயே ஒரு நாலஞ்சு மிலிட்ரி ஆண்கள் பெண்கள் எல்லாம் சேர்ந்து போறாங்க. கீழே விழுந்து அந்த பொண்ணு எந்திரிச்சு நின்னுக்கிட்டு இஸ்ரேல்ல நின்னுட்டு போர் நடக்கிற சூழ்நிலையில அங்க இருக்கிற இராணுவத்தை எதிர்த்து அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொன்னாங்க. எனக்கு அதுவும் ஞாபகம் வந்துச்சு இந்த பொண்ணு சொன்ன உடனே. இன்னைக்கு அதே மாதிரிங்க ஒரு பொண்ணு தன்னுடைய குழந்தைய ஸ்கூல்ல கூட்டிட்டு டூ வீலர்ல வர்றாங்க. ஒரு இஸ்லாமிய பெண் போ வர்ற இடத்துல ரோட்டை மறிச்சுட்டு ஆடிக்கிட்டு கிடக்குறானுங்க சங்கிங்க. அவங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லி ஆடுறாங்க. இவங்க ஒரு ஓரமாக போய் வண்டியை நிப்பாட்டி நிற்கிறாங்க. நின்னோடனே போலீஸ்காரர் வந்து எதுக்கு இங்கே நிற்கிற, கிளம்பு கிளம்பு, அதாக்கு இதாக்குன்னு இவங்களை பிடிச்சி தள்ளி ஓரமாக இது பண்ணியிருக்கான். இவங்களுக்கும் போலீஸ்க்கும் சண்டையாகி போச்சு. ஏன் சார் என்னை இது பண்ணுறீங்க, அசிங்கப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு போலீஸ் கூட இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டு நின்னவங்க போலீஸ் கூட சண்டை போடுறாங்க. போலீஸ் கூட ஒரு இஸ்லாமிய பெண் பர்தாவோட சண்டை போட்ட உடனே இந்த சங்கி பயலுக்கு தான் மூளையில சொல்லி கொடுத்துருக்கானுங்கல்ல இஸ்லாமியர்கள் எதிரிகள்னு, மொத்தமா வந்து குமிஞ்சிட்டாங்க. மொத்தமா குமிஞ்சு இங்கே வந்து நின்றுக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. அப்புறம் என்னாச்சு, ஒத்த பொம்பளை பிள்ளை போலீஸ்காரங்க வேற வழி இல்லாம காலில் விழுந்து இந்த பொண்ணை அனுப்பி விட்டுருக்காங்க. அப்ப புரியுதுங்களா? கொண்டாட்டம் என்பது கடவுளுக்கான கொண்டாட்டமாகவோ அல்ல என்னுடைய மனசுக்கு நிம்மதிக்காகவோ இந்த சல்லி கும்பல் செய்யவில்லை. இஸ்லாமியர்களை எதிரியா காட்டவும் இதை வச்சு அரசியல ஓட்டு பொறுக்குவதற்குமான ஒரு கருவியாக ராமரையே பயன்படுத்துற கும்பல் தான் இந்த காவிகள். இந்த காவி கும்பலை அடிச்சு சிங்கிளா ஓட விட்ட இஸ்லாமிய பெண்கள், உலகம் முழுவதும் தைரியமா நின்று அதிகாரத்தை எதிர்க்கிற இஸ்லாமிய பெண்கள் இன்றைக்கும் நமக்கான நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறாங்க. எனக்கு அந்த தங்கச்சியை பார்க்கும்போது அடி அடி பொலி அப்படின்னு இருந்ததுங்க. ஏன்னா ஓட விடுறதுக்கு நெஞ்சில தைரியம் வேணும். தைரியம் எப்போ வரும்? டேய் வாழவே முடியாதுன்னு ஒரு சூழல் வருதுன்னு வச்சுக்க, வெட்டியா உசுரை வச்சுக்கிட்டு சும்மா பயந்துக்கிட்டு ஓரமா ஒளிஞ்சுக்கிட்டு உட்கார்றதை விட அதிகாரத்தை எதிர்த்து நிக்கிறேன்டா அப்படின்னு ஒரு தெம்பு வரும் பாருங்க. அதை தாங்க இன்னைக்கு அந்த பொண்ணுடைய இதுல பார்த்தேன்.